கடைக்கு வேற போகணும், சோறு பொங்கவே நேரம் ஆயிட்டு. சீக்கிரம் சாப்பிட்டுட்டு ஓட வேண்டியதுதான்.
மீனுக்குட்டி எப்படி இருக்கே?
யாரு செல்லத்தாய் மாதிரி இருக்கு?
செல்லத்தாய் தான். சுத்தமா கண்ணு அவுட்டா?
தெரியுது டி, லேசா மங்கல தெரியுது.
சரி, எப்படி இருக்கே?
கண்ணு தெரிஞ்சும் தெரியாமையும் நல்லா இருக்கேன்.
என் மவனுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன்.
அப்படியாப்பு, ரொம்ப சந்தோஷம்.
பத்திரிக்கை அடிக்க கொடுத்துருக்கேன். நாளைக்கு தான் தருவேன்ட்டான் அவன். நாளைக்கு வாங்கிட்டு எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
முத பத்திரிக்கையை குலதெய்வம் கோயில்ல வைக்கணுப்பு, அதுக்கு பிறகுதான் மத்த ஆட்களுக்கு கொடுக்கணும்.
அப்படியா? சரி, குலதெய்வம் கோயிலுக்கா போகணும்?
ஆமாப்பு, அப்பந்தான் நல்லது.
சரி மீனுக்குட்டி, நீ சொன்ன மாதிரியே செய்தேன்.
ஆ சரிப்பு.
நீ என்ன காலையிலே சாம்பார் வச்சு சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க? மீன் குழம்பு வைக்கலையா?
மீன் கடை வச்சிருக்கேங்கிறதுக்காக தினம் மீனை திங்க முடியுமாப்பு?
நீ தினம் மீன் திங்க மாட்டியா? நான் உன் கடையில் வேலை பார்க்கும்போது தினம் மீன் தான் திம்பேன். மீன் குழம்பு மீன் பொரிச்சதுன்னு வச்சு வச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். மீன் மிச்சமாக கிடந்தா கருவாடை போட்டு கருவாட்டு குழம்பு வச்சிருவேன். இப்படியே தான் பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருந்தேன்.
ஓ மவன் பாவும்பு, இப்படி சோறு போட்டு கொள்ளாத, நல்ல சாப்பாடை செஞ்சு கொடு.
மீன் நல்ல சாப்பாடு தானே?
அதுக்குன்னு மீனை மட்டுமே தின்னுட்டு வாழ முடியாதுப்பு. பிள்ளை வளருத பிள்ளை பாவம், அவனை போட்டு இப்படி கொள்ளாத. அவனுக்கு நல்ல காய்கறி கீரை சூப்புன்னு வச்சு கொடு.
சரி மீனுக்குட்டி, இனிமே நல்லா வச்சு கொடுக்கேன்.
சரிப்பு, சாம்பார் வச்சிருக்கேன், ஆம்லேட் போட்டு வச்சிருக்கேன், சாப்பிடுதியா?
வேண்டாம் மீனுக்குட்டி, சும்மா உன்னைய பார்த்துட்டு போவோமேன்னு வந்தேன். போயிட்டு வரேன்.
ஆ சரிப்பு, நானும் சாப்பிட்டுட்டு கடைக்கு கிளம்ப போறேன்.
சரி, நான் போயிட்டு வரேன்.
நந்தினி, ஏன் ஒரு மாதிரி இருக்க?
நீங்க ஊருக்கு போறீங்கல்ல, அதான் கவலையா இருக்கு.
இவ்வளவு கவலைப்படுத, பிறகு எதுக்கு என் கூட பேசாம அலைஞ்ச?
அதெல்லாம் அப்போ, இப்பதான் அங்கிள் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்கல்ல.
சரி, உனக்கு இன்னொரு கதை தெரியுமா?
என்ன கதை? எனக்கு எப்படி தெரியும்?
இந்த ராதாக்கா இருக்காங்கல்ல, அவங்க போய் எங்க அம்மாட்ட போய் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க.
ஐயோ, ஏன் இப்படி பண்ணாங்க?
சொன்னது ஒரு வகையில நல்லதுதான் நந்தினி.
என்னாச்சு? எதுவும் பிரச்சனை ஆயிட்டா?
இல்ல இல்ல, எங்க அம்மா போய் எங்க அப்பாட்ட போய் சொல்லியிருக்காங்க இப்படி எல்லாம் நடக்காமல்லன்னு. அதுக்கு எங்க அப்பா பேசி எங்க அம்மாக்கும் புரிய வச்சுட்டாரு. இப்ப எங்க அம்மாவும் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்க.
அப்படியா? உண்மையாவா சொல்லுதீங்க?
நான் ஏன் பொய் சொல்ல போறேன், உண்மைதான்.
நீங்க ஊருக்கு போயிட்டு எப்ப வருவீங்க?
2 வருஷம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு இடையில வர முடியுமான்னு பார்க்க என்ன.
ஆ சரி.
நான் டெய்லி உனக்கு ஃபோன் பண்ணுதேன். நான் என்ன ஸ்கூலுக்கா போறேன், வேலைக்கு தானே போறேன். போயிட்டு சாயந்தரம் சாயந்தரம் வீட்டுக்கு வந்துருவோம்ல. வீட்டில இருந்து உனக்கு ஃபோன் அடிக்கேன்.
அங்க தங்குறதுக்கு வீடு இருக்கா?
இல்லை இல்லை, அப்படிலாம் நினைச்சோன்னு வீடு வாங்கிட முடியாது. நான் அங்கே வாடகைக்கு ஒரு இடம் சொல்லி வச்சிருக்கேன், போய் தான் பார்க்கணும்.
சரி, பார்த்து பத்திரமா இருங்க. எப்ப கிளம்ப போறீங்க?
இன்னைக்கு நைட்டு ஃப்ளைட்டு. இங்கேருந்து சென்னைக்கு போயிட்டு சென்னையில இருந்து தான் போகணும்.
அப்படியா? சரி, பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்க.
நான் பத்திரமா போயிட்டு பத்திரமா வாரேன். நீ நல்ல படி, நல்ல மார்க் வாங்கு, நல்லா சாப்பிட்டு வச்சு இரு. உங்க அம்மாவை நல்ல பத்திரமா பார்த்துக்கோ, சரியா? அது எல்லாத்துக்கும் முக்கியமா இன்னொரு விஷயம் நீ செய்யணும்.
என்ன செய்யணும்?
இந்த ராதாக்கா கிட்ட கொஞ்சம் பத்திரமா இரு. அவங்க என்ன இருந்தாலும் நம்மளை பிரிக்கத்தான் பார்ப்பாங்க, சரியா? அவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இரு.
சரி, நான் பார்த்துக்கிடுதேன். ஏம்மா நல்லா இருக்கியாம்மா? அப்பா எப்படி இருக்காரு? அப்படியா? சரி சரி. நீ என்ன என்னைய பார்க்க வரவே மாட்டேக்கே. பிள்ளைய கல்யாணம் கட்டி கொடுத்த உடனே மறந்துட்டியோ? ஆ, கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது தெரியுமா? ஒரு நாள் கூட நீ வந்து என்னைய பார்க்கவே இல்லை. எப்போ வரப்போற? ஊரில் 1000 வேலை கிடக்கும், அதுக்குன்னு பெத்த பிள்ளைய பார்க்க வர வேண்டாமா? ஓஹோ, லவ் மேரேஜ் பண்ணிட்டு வந்ததுனால என் மேலே இன்னும் கோவத்தில் தான் இருக்கீங்களோ? எப்போ கோவம் போகும்? எங்கள் வீட்டுக்காரரும் நல்லா இருக்காரு, என் மவனும் நல்லா இருக்கான். பேரனை பார்க்கவாது வாங்களேன். பேரன் 7 முடிச்சு 8 போயிட்டான், நீ தான் இன்னும் பார்க்க வரல. எங்கள் அத்தையா? எங்கள் அத்தை தங்கமான ஆளு. என்னை எப்படி பார்த்துக்கிட்டதாக தெரியுமா? பிள்ளை மாதிரி பார்த்துக்கிடுவாங்க. நீ கூட என்னை அப்படி பார்க்க மாட்டே. இவங்க என்னைய தாங்கு தாங்குன்னு தாங்கிட்டு கிடக்காங்க. இப்போ வர முடியுமா முடியாதா? அதான் கேள்வி. ஆ சரி சரி, வந்து சேருங்க. ஃபோனை வைக்கட்டா? ஆ சரி சரி.
மருமோளே, யார் ஃபோனில் எங்கள் அத்தை அது இதுன்னு பேசிக்கிட்டு இருந்தே?
எத்த எங்கள் அம்மாத்தே.
என்ன டீ, உங்கள் அம்மா என்ன சொல்லுதாக? இன்னும் உன் மேலே கோவமாக தான் இருக்காங்களாம்மா?
கோவம் கொஞ்சம் குறைஞ்சிட்டான். 7 கழுத வயசாகுது, இன்னும் கோவத்தை பாரு.
வராங்களாம்மா?
அப்பாட்ட கேட்டுட்டு சொல்லுதேங்காக. சரி வந்து சேருங்கன்னு சொல்லியிருக்கேன். சரி வரட்டும் பார்ப்போம்.
வருவாகட்டி, வராமல் எங்கே போயிட போகிறாங்க? உன் மூஞ்ச பார்த்துட்டாங்கன்னா அதுக்கு பிறகு அவங்களுக்கு கோவம்லாம் ஓடி போயிடும்.
எத்தே என்ன கோழி தூக்கிட்டு வந்திருக்கீங்க?
நல்ல நாட்டுக்கோழி இருக்குல்ல மருமோளே, நம்ம வீட்டுக்கிட்ட மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு, அதுவும் பிடிச்சிட்டு வந்தேன். யார் வீட்டு கோழின்னு தெரியல.
யார் வீட்டு கோழின்னு தெரியலையா? இப்போ இது என்ன செய்ய போறீங்க?
கோழி கிடச்சிருக்கு, என்ன செய்ய? வெட்டி குழம்பு வைக்க வேண்டியதான், இல்லைன்னா பிரியாணி போட வேண்டியதான்.
எத்தே அந்த கோழியை பாருங்கத்தே, கொழுக்கு முழுக்குன்னு என்ன அழகா இருக்கு பாருங்க. அது எப்படி பார்க்க பாருங்கத்தே, நல்ல அழகா இருக்கு. இதை போய் குழம்பு வைக்க போறேங்கீங்க.
ச்சே, என் மருமகளுக்கு இந்த கோழி மேலே எவ்வளோ பாசம். சரி, இந்த கோழியை கொண்டு அங்கேயே விட்டுட்டு வந்துடட்டா?
எத்தே குழம்பு தான் வைக்க வேண்டான்னே, சிக்கன் 65 போட்டுருங்க.
இந்த ஊரே எனக்கு பிடிக்கல. யாருமே என்கிட்ட வந்து பேசவே மாட்டேங்காங்க. தனியா தனியா இருக்கிற மாதிரி இருக்கு. எங்க போனாலும் தனியா போறேன், ஆபீஸுக்கு போறேன், வாரேன். என்ன செய்ய, ஒன்றும் புரிய மாட்டேக்கி. அந்த நிர்மலா வேற என்கிட்ட பேசவே மாட்டேக்கா.
அடியே யாருன்னு பாரு.
ஏக்கா, அவனை பிடிச்சி தடுத்து நிறுத்துங்கக்கா.
தம்பி கொஞ்சம் நில்லுப்பா.
என்னக்கா சொல்லுங்க.
எப்படிப்பா இவ்வளோ உயரமா வளர்ந்த? என்னத்தை தின்ன?
என்ன கேக்கீங்க? ஒன்றும் புரிய மாட்டேக்கி.
எக்கா, கேட்க வேண்டியதை கேளுங்கன்னா எப்படி வளர்ந்தேன்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அந்த சீக்ரெட்டெல்லாம் ஏன்ட்ட கேளுங்க, நான் சொல்லுதேன்.
சரிட்டி, கேட்க இரு. தம்பி, நீ எங்க ஊருக்கு புதுசா வந்திருக்கியோ?
ஆமாக்கா, புதுசாக தான் வந்திருக்கேன்.
எந்த ஊர்க்காரன் நீ? எங்கேருந்து வந்திருக்க?
ஏக்கா, நான் ஊட்டிக்கா, ஊட்டியிலேருந்து வந்திருக்கேன். ஆபீஸ் இங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு.
அப்போ இந்த பையன் நிம்மி பிள்ளைய ஊட்டியில தான் பார்த்துருப்பான்னு நினைக்கேன்.
இருட்டி கேப்போம். தம்பி, நீ இந்த நிம்மி பிள்ளை கூட பேசிக்கிட்டு இருந்தேல்ல?
ஆமாம், அதுக்கு என்ன உங்களுக்கு?
அதை பற்றி பேசதான்ப்பா நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.
அதை பற்றி நீங்கள் என்ன பேச போறீங்க?
அந்த பிள்ளைய உனக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிடலான்னு பார்க்கோம்.
அது எப்படி நடக்கும்? அந்த பிள்ளை தான் என்னைய பார்த்தாலே எரிஞ்சு எரிஞ்சு உழுதே.
அதுக்கு தானே நாங்கள் வந்திருக்கோம்.
என்னக்கா சொல்லுதீங்க?
நாங்கள் என்ன நடந்துச்சுன்னு உன்கிட்ட சொல்லுதோம். அதுக்கு பிறகு நீ என்ன பண்ணணும்னு பாரு.
ஆ சரிக்கா, சொல்லுங்க.
நிம்மி வேலை பார்க்குற ஆபீஸில் தான் எங்கள் ஊர் லட்சுமி அக்காவோட வீட்டுக்காரும் வேலை பார்க்காரு.
அப்படியா? யார் அது?
ஏல, நீ அந்த ஆஃபீஸில் தானே வேலை பார்க்க, சேகரன்னு தெரியாதா?
ஓ, அவரா? கொஞ்சம் குண்டா இருப்பாரு, அவர் தானே?
ஆமாம் ஆமாம், அவரே தான்.
சரி, அதுக்கு என்ன?
அவர் கொஞ்ச நாளுக்கு இருக்கு பிடிச்சி போய் நிம்மி நிம்மின்னு அந்த பிள்ளை பின்னாலே சுற்றிக்கிட்டு அலைஞ்சாரு. அதனால அவங்க வீட்டில் கொஞ்சம் பிரச்சனையாயிட்டு, அதுக்கு பிறகு அது கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சி அவரை கொண்டு பிடிச்சி அந்த பிள்ளை ஜெயிலில் போடுற மாதிரி நாங்கள் செஞ்சோம். அதில் ஒரு சின்ன கன்ஃபியூசன் ஆயிட்டு.
அதுல என்ன கன்ஃபியூசன் ஆச்சு?
அந்த பிள்ளைய கொண்டு போய் 2 நாள் கடத்தி வச்சுட்டு சேகரண்ணன் தான் கடத்திட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சுன்னா சேகரண்ணன் ஜெயிலுக்கு போயிடுவார்ல. அப்படின்னா அவங்க வீட்டு குடும்பம் ஒன்றா சேர்ந்துரும்னு நினச்சோம். அதனால இந்த பிள்ளைகிட்ட சொல்லி கூட்டிகிட்டு போய் ஒரு வீட்டில் போய் நாங்கள் கட்டி போட்டு வச்சுருந்தோம். கெட்டிலாம் போடலை, ஒரு வீட்டில் கொண்டு பத்திரமா வச்சுருந்தோம்.
அப்படியா? நிம்மி சம்மதிச்சு தான் வந்தாளா?
ஆமலை, சம்மதிச்சு தான் வந்தா. அதனால நாங்கள் கூட்டிகிட்டு போய் வச்சு அவளை ராணி மாதிரி பார்த்துக்கிட்டோம். சாப்பாடு கொடுக்க, காப்பி கொடுக்க, ஜூஸ் கொடுக்கன்னு ஆளாளுக்கு போய் எல்லாம் செய்ய தான் செஞ்சோம்.
சரி, அதுக்கு என்ன இப்போ?
நாங்கள் கொண்டுட்டு போய் அந்த பிள்ளைய வச்சுருந்தோம் பத்தியா அந்த வீடு. அந்த வீடு சரியான பங்களா. நம்ம ஊரில் நீ பார்த்துருப்பியே, ஒரு பெரிய வீடு தனியாக இருக்குமே.
ஆமா, இப்போ தான் வரும்போது பார்த்துட்டு வந்தேன்.
அந்த வீடு தான். அந்த வீடு வந்து எங்கள் ஃப்ரெண்டு சிம்ரனோட வீடு. அந்த வீட்டில் தான் நாங்கள் கொண்டு போய் வச்சுருந்தோம்.
அப்படியா? அந்த வீட்டில் வச்சிருந்தீங்களாக்கும். சரி, அதுக்கு பிறகு?
அந்த வீட்டில் வச்சிருக்கும் போது சிம்ரன் கட்டிக்க போகிற பையன் ஒருத்தன் இருக்கான் அந்த ஊரில். நாங்கள் ஆரஞ்சு மண்டையன்னு கூப்பிடுவோம்.
அவர் எனக்கு நல்லா தெரியுமே. அவர் தானே என்ன வீட்டில் கூட்டு போய் விட்டாரு. தலைவரோட அசிஸ்டண்ட் அவர் தானே?
ஆமாப்பா, அந்த பையன்தான். அவனுக்கும் சிம்ரனுக்கும் கல்யாணம் ஆக போகுது. அடுத்த வாரம் கல்யாணம்னு பேசி வச்சிருக்கு. பத்திரிக்கைலாம் அடிக்க கொடுத்தாச்சு.
எனக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் புரிஞ்சிட்டுக்கா. அந்த பையனை தானே இப்போ நிம்மி கல்யாணம் பண்ணணும்னு சுத்திக்கிட்டு இருக்கா?
உனக்கு விஷயம் முழுசா தெரியாது.
சரி, என்னன்னு நீங்களே சொல்லிருங்க.
அந்த வீட்டில் கொண்டு போய் நிம்மியை வச்சுட்டு அவளுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு நாங்கள் அந்த ஆரஞ்சு மண்டையனை அனுப்பி விட்டோம். இவனும் சாப்பாடு கொடுக்க போயிருக்கான். அந்த பிள்ளை என்ன செஞ்சிருக்கு? சிம்ரனுக்கும் உனக்கும் நடந்த கல்யாணத்தை கேன்சல் பண்ணிரு, என்னைய கட்டிக்கோ, இந்த வீட்டை எனக்கு எழுதி கொடுத்துருன்னு கேட்டு ஒரே சண்டை போடுது.
நல்லா கேட்டுக்கோ, ஆரஞ்சு மண்டையனுக்கு எந்த சொத்தும் கிடையாது. அவன் நல்லா படிச்சிருக்கான், தலைவர்கிட்ட வேலை பார்க்கான், அவ்வளோதான். அவங்களுக்கு ஒரு சின்ன வீடு மட்டும்தான் இருக்கு. ஆனால் இந்த வீடு வந்து பெரிய வீடாக இருக்கு பத்தியா? இந்த வீடு சிம்ரனுக்காண்டி அவங்க அம்மா கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த வீட்டை எப்படி நிம்மி கேப்பா?
ஆமா, கரெக்டு தானே. ஆரஞ்சு மண்டையனை கெட்டணும்னு சொன்னா பரவாயில்ல, அடுத்தவங்க வீட்டை எப்படி இவ்வளவுக்கு எழுதி கொடுக்க முடியும்?
என்னல செய்ய, நாங்கள் எப்படி சிக்கிக்கிட்டு இருக்கோம் பாரு. அந்த சிம்ரன் பிள்ளை ஒரே அழுகையே அழுவுது. அந்த பிள்ளை வாழ்க்கையும் கெடுத்துடுவாளாம், அவன் வீட்டையும் பிடுங்கிக்கிடுவாளாம். இப்போ என்ன செய்ய?
சீ, இந்த நிம்மி இப்படிப்பட்டவளா? இவளை போயா நான் லவ் பண்ணேன்?
இல்லை, இப்படிலாம் பேசாதல. அந்த பிள்ளை கொஞ்சம் நல்ல பிள்ளை தான். இருந்தாலும் திடீர்னு கொஞ்சம் கிறுக்கு பிடிச்சிட்டு வீடு வீடுன்னு கிறுக்கு பிடிச்சி போய் அலையுது.
என்கிட்ட பேசும்போதும் பெரிய வீடு வச்சிருக்கியா பெரிய வீடு வச்சிருக்கியான்னு தான் கேட்டு சண்டை போடுதாக்கா.
சிம்ரனுக்கும் ஆரஞ்சு மண்டையனுக்கும் வைகாசி மாதம் முதல் முகூர்த்தத்தில் கல்யாணம்னு சொல்லி பேசியாச்சு. இவ வந்து எதுவும் பண்ணுவாளோன்னு பயமா இருக்கு. நீ வந்து இப்போ அவளை லவ் பண்ணதை பத்தியா? அதனால உனக்கும் அவளுக்கும் கல்யாணம் முடிச்சு வச்சிட்டோம்னா அவங்க ரெண்டு பேர் வாழ்க்கை நல்லா இருக்குமேன்னு நாங்கள் பார்க்கோம். இதுதான் உண்மை. நாங்கள் வந்து உன்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டோம். மறைச்சி வச்சு போய் சொல்லிலாம் நாங்கள் எதுவும் பண்ணலை.
ஏக்கா, நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இவளை எப்படி கல்யாணம் பண்ணேன்னு தோணுதுக்கா. வீடு வீடுன்னு என்னையும் சாவடிப்பாளே.
இப்போ உன்னைய விட்டா எங்களுக்கு உதவி செய்ய வேற யாரும் இல்லை.
நானே இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கேன். சரி, நிம்மி இருக்காளே, அவ கூட பேசி வச்சு இருக்கலான்னு பார்த்தேன். அவளும் இப்படி இருக்கா. நான் என்ன செய்ய?
இந்த ஊர்க்காரங்களாம் தங்கமானவங்க. இந்த ராதா செல்வின்னு ரெண்டு பேர் கிடப்பாளுக. அவளுக மட்டும்தான் குட்டையை குழப்பி விடுவாளுக. மற்றபடி எல்லாரும் நல்ல ஆட்க தான்.
சரிக்கா, நிம்மி எனக்கு ரொம்ப பிடிக்கத்தான் செய்யும். இருந்தாலும் அவ செய்யறது தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அவளை எப்படி மாத்த முடியும்?
நாங்கள் ஏதாட்டும் ஐடியா பண்ணுதோம், சரியா? நீ எங்களுக்கு உதவி மட்டும் செய்யி. நிம்மிக்கு உனக்கும் கல்யாணமும் நடக்கும். ஆரஞ்சு மண்டையனும் சிம்ரனும் நிம்மதியாகவும் இருப்பாங்க.
சரிக்கா, ஒரு பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்குன்னா என்னால முடிஞ்ச உதவியெல்லாம் நான் செய்யுதேன்.
சரிப்பா, போயிட்டு வா. நாங்கள் ஏதாட்டும் ஒரு ஏற்பாடு பண்ணிட்டு உனக்கு ஃபோன் அடிக்கோம்.
ஆ சரி, போயிட்டு வரேன்.
ஏட்டி, இந்த பையன்ட்ட எல்லாத்தையும் பேசியாச்சு. இவன் போய் நிம்மிட்டு எதுவும் சொல்லி கொடுத்துட மாட்டான்ல?
அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க்கா. இவன் தான் அவ பின்னால சுற்றிக்கிட்டு அலைதான். அவ ஆரஞ்சு மண்டையன் பின்னால தானே சுற்றிக்கிட்டு அலையுதா. அதனால இவன் சொன்னாலும் அவ கேட்க மாட்டா.
எல்லாம் நல்லபடியாக நடந்தா சரிதான். சிம்ரனுக்கு எந்த விஷயமும் தெரிய வேண்டாம். அவ கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், அவ நல்லபடியாக வாழணும், அவ்வளோதான். சரியா? நம்ம இதெல்லாம் பண்ணுதோன்னு அவட்ட எதுவும் சொல்ல வேண்டாம்.
ஆட்டும்க்கா, நான் எப்படி சொல்லுவேன்? நான்லாம் சொல்ல மாட்டேன்.
சரி வா போவோம்.
ஏல விஜய், ஊருக்கு போயிட்டு தினம் ஃபோன் அடிக்கணும்னு.
ஆ சரிம்மா, ஃபோன் பண்ணுதேன்.
நல்லா சாப்பிடல சரியா? சாப்பிடாம கிடக்காத.
அதெல்லாம் நல்லா சாப்பிடுவோம்ப்பா, சாப்பிடாம ஏன் கிடக்க போறேன்?
ஆமாம், வீட்லேயே சோறு கொடுத்தா திங்க மாட்டேன், அங்கே போயா திங்க போகிற?
ஏம்மா அதெல்லாம் சாப்பிடுவேம்மா.
சரில, உடம்பு பார்த்துக்கோ, ஒய்யாம ஃபோனை நோண்டிக்கிட்டு கிடக்காத. வேலையை பார்த்துட்டு வந்தோமா கொஞ்ச நேரம் ஃபோன் பேசிட்டு படுத்து தூங்கிடணும் சரியா? மனுஷனுக்கு தூக்கம் ரொம்ப முக்கியம். நல்ல நேரம் நேரத்துக்கு தூங்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா உழைக்கணும். அவ்வளோதான் வாழ்க்கையில் தேவை.
சரிப்பா, நீங்க சொல்ற மாதிரியே கேட்கேன்.
முதல்ல சும்மா சுற்றிக்கிட்டு அலைஞ்ச, உங்கள் அப்பா சொல் பேச்சை கேட்டு ஒரு கம்பெனியில் போய் சேர்ந்த பிறகு பாத்தியா உன் வாழ்க்கையில் எவ்வளோ மாற்றம் நடக்குன்னு.
ஆமாம்மா, எனக்கே நல்லா தெரியுது.
அதுக்கு தான் பெற்றவங்க சொல் பேச்சை எப்பவும் கேட்கணுங்கிறது.
அதான் கேட்கலப்பா, கேட்டு தானே வேலைக்கு போய் சேர்ந்தேன்.
சரி, ஊருக்கு போகிறது சரி, பிரியாளுக்கு 2 நாளைக்கு ஒரு தடவையாவது ஃபோன் பண்ணி பேசிரு சரியா? அவட்ட பேசாம விட்டுறாத, பிறகு என்கிட்ட மட்டும் பேச மாட்டேக்கானேன்னு அவளதி சொல்லுவா.
சரிப்பா, நான் பிரியாட்ட தினம் ஒரு தடவை ஃபோன் பண்ணி பேசியிருந்தேன், எல்லாருக்கும் பேசியிருந்தேன்.
எல்லாருக்கும் நான் யாருக்கு சொல்லுதே?
ஏம்மா உங்ககிட்டயும் அப்பா கிட்டையும் சொல்லுதேன், பிறகு பிரியா கிட்ட பேசணும்ல, அதைத்தான் சொல்லுதேன் எல்லார்கிட்டையும்னு.
இல்லையே, நான் வேற மாதிரி கேள்விப்பட்டேனே.
ஏம்மா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
சரில, எதுனாலும் சரி, ஜாக்கிரதையே இரு சரியா?
சரிம்மா, வேலைக்கு போயிட்டு வாரேன். நீங்கள் நல்லா சாப்பிடுங்க சரியா? நீங்கள் நான் இல்லைன்ட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க. நல்லா சாப்பிட்டு வச்சு இருங்க. நான் தினம் ஃபோன் பண்ணுவேன், சீக்கிரம் வர முடியுமான்னு பார்க்கேன்.
தீபாவளி பொங்கலுக்கெல்லாம் லீவு தர மாட்டாங்களா?
ஏம்மா இது என்ன நம்ம ஊர் கம்பெனியாம்மா தீபாவளிக்கெல்லாம் லீவ் விடுறதுக்கு? அங்கெல்லாம் தீபாவளிக்கு லீவ் விட மாட்டாங்கம்மா.
வந்துட்டு போனால் 2-3 நாள் ஆயிரும்ல, பிறகு அவன் லீவு போட்டு வர்றதுக்கும் போகிறதுக்கும் தான் சரியா இருக்கும்.
அப்போ 2 வருஷம் கழிச்சு தான் உன்னைய பார்க்கவே முடியுமா?
ஏம்மா இப்போ தானே போகிறேன், ஒரு 6 மாதம் கழிச்சு தாம்மா லீவு கேட்டு பார்க்கணும். அவங்க கொடுத்தாங்கன்னா வருவேன், இல்லைன்னா 2 வருஷம் ஆகும்மா.
சரில, பார்த்து பத்திரமா இரு என்ன.
ஏம்மா அதையே சொல்லிக்கிட்டு இருக்காத, நான் என்ன சின்ன பிள்ளையா? பத்திரமா தான் இருப்பேன்.
என்ன இருந்தாலும் பெத்தவளுக்கு தானே கஷ்டமா இருக்கும், உனக்கு என்னப்பா?
ராணி கவலைப்படாத, தினம் வீடியோ கால் போட்டு பேசிரு சரியா?
ஆ சரிங்க.
ஏர்போர்ட்டு கிட்ட வந்துட்டோம்.
எல்லாம் எடுத்து வச்சியா? ஒரு புக்கு ஏதோ கொண்டு போகணுமாமே, அந்த புக்கெல்லாம் எடுத்து வச்சியா?
ஏம்மா அது புக் இல்லைம்மா, பாஸ்போர்ட்டு.
பாஸ்போர்ட் ஃபோட்டோவா? அதை எடுத்து வச்சிட்டியா?
ஃபோட்டோ இல்லைம்மா, பாஸ்போர்ட்டுமா.
எந்த ஃபோட்டோவா இருந்தா என்னல, எல்லாத்தையும் எடுத்து வச்சியா இல்லையா?
ஏம்மா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன், நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
இன்னும் இந்த ஊரை விட்டு போகவே இல்லை, அதுக்குள்ளே திமிரு ஏறிட்டு பெத்த தாயிட்ட எப்படி பேசுதான் பார்த்தீங்களா? இவன்லாம் எப்படி உருப்பட போகிறான்? வெளிநாட்டில் போய் எவளும் வெள்ளைக்காரியை கூட்டிகிட்டு ஓடத்தான் போகிறான்.
சின்ன மருமோளே, நல்லா இருக்கியாம்மா?
ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
7வது மாதம் ஆயிட்டுல, வளகாப்பு போடணும்லம்மா?
ஆமா போடணும். நீங்க தான் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிங்களே.
நான் என்னம்மா சொல்ல, உங்க அம்மா தானே வளகாப்பு போடணும்.
எங்க அம்மாவா போடணும்?
ஆமாம்மா, உனக்கு தெரியாதா? 7வது மாதம் ஆயிட்டுன்னா வளகாப்பு போட்டு தாய் வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போகணும்.
அப்படியா? அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாதே.
உங்க அம்மாட்ட கேளு, எல்லாத்தையும் சொல்லுவாங்க.
சரி கேக்கேன்.
நம்ம வீட்டில் வச்சு போடணும். இதானே நீ வாழ வந்த வீடு. இந்த வீட்டில் வச்சு தான் வளகாப்பு போட்டு கூட்டு போகணும்.
உங்க வீட்லயா? உங்க வீட்ல எல்லாம் வச்சு போட முடியாது.
ஏம்மா உங்கள் வீடு என் வீடுன்னு பிரித்து பேசுத? இது நம்ம வீடுமா.
ஆமா, அங்க வந்தா மட்டும் நீங்க மாலாக்காக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க. என்னைய பார்த்தாலே உங்களுக்கு பிடிக்காது. பிறகு நான் எப்படி அங்க வர முடியும்?
நீ இங்கே வந்தீன்னா அவளை ஒரு வேலைக்காரி மாதிரி நடத்துத. அவளும் என் மருமவ தானே, அப்போ எங்களுக்கு கோவம் வரதானே செய்யும்.
அதனால தான் நான் வரவே மாட்டேன்.
இப்படியெல்லாம் பேசாதம்மா. நம்ம வீடு நம்ம மக்கள் நினைக்கணுமா.
சரி, இப்போ என்ன வேணும் உங்களுக்கு?
நம்ம வீட்டுக்கு வாமா, வளகாப்பு போடணும்ல. உங்கள் அம்மாவை எல்லாரையும் வர சொல்லு, இங்கே வச்சு வளகாப்பு போட்டுருவோம்.
அப்படியா? சரி, அம்மாட்ட சொல்லுதே, சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணுதே.
ஆட்டுமா, வரும்போது ஃபோன் அடின்னு.
ஆ சரி.
ஃபோனை வச்சிரட்டா?
ஆ சரி சரி.
ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு மாதிரி இருக்காளுக. எப்பா இவளுகளை வச்சு சமாளிக்கிறதுக்குள்ளே நம்மளுக்கு தான் உயிரெல்லாம் போகுது.
எல்லாரும் தூங்கிட்டாங்களாக்கும். பிள்ளைகள் ரெண்டு கட்டில படுத்திருக்கு. இந்த மனுஷன் கீழே படுத்திருக்காரு. இவர் கீழே எப்படி படுத்தாரு? கீழே படுக்க மாட்டாரே. தினம் பிள்ளையில தான் கீழே படுப்பாளுக. இன்னைக்கு அவளுக்கு ரெண்டு பேரும் மேலே படுத்திருக்காளுக. இவர் எப்படி கீழே படுத்தாரு? ஏங்க தூங்கிட்டீங்களா?
இல்லை லட்சுமி, சும்மா தான் படுத்திருக்கேன்.
ஏங்க நீங்க மேலே தானே படுப்பீங்க, என்ன கீழே வந்து படுத்திருக்கீங்க?
நான் தான் மேலே படுக்கணுமாக்கும், பிள்ளைகள படுக்கட்டுமே.
ஏங்க உங்களுக்கு கீழே படுத்தா தூக்கம் வராதே. நான் வேணா பிள்ளைய கீழே தூக்கி போட்டுறட்டா? நீங்க மேலே போய் படுக்கீங்களா?
வேண்டாம் வேண்டாம், பிள்ளைகளை தூக்கி கீழெல்லாம் போட வேண்டாம். அவளுக்கு நல்லா தூங்கிட்டு இருக்காளுக, தூங்கட்டும் விட்டுரு. நான் இங்கேயே படுத்துக்கிட்டுதேன்.
அப்படியாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை லட்சுமி, நீயும் படுக்க வேண்டியதானே.
படுக்கேங்க, இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன். கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு பிறகு படுக்கேன்.
அப்படியா, சரி.
ஏங்க பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு ஃபீஸ் கட்ட சொல்லியிருக்காங்க. ஃபீஸ் கட்டணும், பிறகு புக்கு பேக்கெல்லாம் வாங்கணும்.
வாங்குவோம் வாங்குவோம், ஒரு 10 நாள் பொறு, துட்டு ரெடி பண்ணி தாரேன்.
ஏங்க அப்படியே சிம்ரனுக்கு கல்யாணம் வச்சிருக்காங்க, அதுக்கும் ஏதாட்டும் ஒன்று செய்யணும்ல, அதுக்கும் சேர்த்து துட்டு ரெடி பண்ணுவீங்களா?
அதுக்கு எவ்வளோ வேணும்?
இளிச்சக்காவும் நானும் சேர்ந்து வெள்ளியில ஒரு குத்து விளக்கு வாங்கி வைக்கலாம்னு நினச்சிருக்கோம். தங்க பொருள் எதுவும் செய்ய முடியாதுல்ல, அதனால வெள்ளியில வாங்கிடுவோம்னு பார்த்துட்டோம். அதுக்கு என்ன செய்யன்னு தெரியல, எவ்வளோ ஆகும் என்னன்னு நீங்கள் தான் கணக்கு போடணும்.
அப்படியா, ரெண்டு பேரும் சேர்ந்த வாங்கி வைக்கணும்.
ஆமாங்க, ஒரு ஆளே செஞ்ச விலை கூட இருக்கும்ல, ரெண்டு பேரும் சேர்ந்துன்னா கொஞ்சம் கஷ்டம் தெரியாது, அதனால தான்.
சரி லட்சுமி, நான் வாங்கி கொடுத்துருதேன், துட்டு ரெடி பண்ணுதேன்.
கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்க. நானும் கொஞ்சம் கடையில் வர துட்டெல்லாம் கொஞ்சம் சேர்த்து வைக்க, அதையும் சேர்த்து போட்டு வாங்கி கொடுப்போம்.
ஆட்டும் லட்சுமி.
சரிங்க, முதல்ல எல்லாத்தையும் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். பிறகு வட்டிக்கு துட்டு வாங்கினேன், எனக்கு தெரியாம வாங்கிட்டேன் அப்படி இப்படின்னு நீங்க எதுவும் சொல்லி சண்டைக்கு வரக்கூடாது, சரியா?
வட்டிக்கெல்லாம் வாங்க வேண்டாம், நான் ஆபீஸ்லயே ஏதாட்டும் ஏற்பாடு பண்ணி தாரேன்.
ஆ சரிங்க.
சரி லட்சுமி, காலையில் ஆபீஸுக்கு சீக்கிரம் போகணும், எனக்கு தூக்கம் வருது.
நீங்க தூங்குங்க. இந்த நடுத்தர குடும்பத்தில் இருந்தாலே இதே பாடுதான். வாங்குற சம்பளம் வாய்க்கு வயிற்றுக்கும் சரியா இருக்கு, பிள்ளைகளுக்குன்னு ஒன்று எடுத்து வைக்க முடியல. என்ன செய்ய, இப்போ கல்யாண காட்சி வருதுன்னா வட்டிக்கு தான் பணம் வாங்க வேண்டியிருக்கு. சரி பேசி என்ன செய்ய, நடக்கிறது தான் நடக்கும். பேசாம படுத்து தூங்குவோம்.
ஓம் கிரீம் க்ளீம். குட்டி சாத்தானே, ரெத்த காட்டேரி, மோகினி பிசாசே, சண்டி சாமுண்டி.
எம்மா, இந்த இடத்த பார்த்தாலே பயங்கரமா இருக்கே.
ஏம்மா யார் நீ? எதுக்கு இந்த நேரத்தில் இங்கே வந்திருக்க?
சாமி வணக்கம் சாமி, என் பேரு ராதா, நான் பக்கத்து ஊர்ல இருந்து வந்திருக்கேன்.
என்ன வேணுமா? எதுக்கு இந்த நடுராத்திரியில இங்கே வந்திருக்க? இங்கெல்லாம் வரக்கூடாதுமா.
சாமி, நீங்க எனக்கு ஒரு உதவி செய்யணும் சாமி, அதுக்கு தான் உங்களை தேடி இந்த நேரத்துல இங்க வந்திருக்கேன்.
உதவியா? என்னம்மா உதவி செய்யணும்?
அது ஏன் கேக்கீங்க சாமி, என் பக்கத்து வீட்டுக்காரி என்னைய ரொம்ப தொல்லை பண்ணுதா சாமி. அவளுக்கு ஏதாட்டும் ஒரு செய்வினை செய்யணும்.
செய்வனையா? அதெல்லாம் இங்க செய்ய முடியாதுமா, இடத்த காலி பண்ணு.
சாமி நீங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது சாமி, நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும். என்னைய போட்டு அவ பாடா படுத்துதா, அவ வீட்டு குப்பையை கொண்டு வந்து என் வீட்டு வாசல்ல கொட்டுதா. ஏன்னு கேட்டேன்னு என்னைய போட்டு அடி அடின்னு அடிக்கா. என் வீட்டுல வந்து பக்கெட்டு பிரியாணியை களவாண்டுட்டு ஓடுதா, எல்லாம் செய்யுதா. நான் ஒரு நேரம் நிம்மதியா சோறு திங்க முடியல சாமி, என்னைய போட்டு அடி அடின்னு அடிச்சு கொள்ளுதா சாமி.
பக்கத்து வீட்டுக்காரி கூட சண்டைன்னா போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுமா, அதுக்கு எதுக்கு இங்க வந்திருக்க?
போலீஸ்ல எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தா வேலைக்கு ஆக மாட்டேங்குது சாமி. அவங்களும் அவளுகளுக்கு தான் சப்போர்ட் அடிக்காங்க. அதனால எனக்கு உதவி செய்ய யாருமே இல்ல. அவளுக்கு தொல்லை வேற நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே போகுது. அதனால நீங்க தான் ஏதாட்டும் ஒண்ணு செய்யணும். அவளுக்கு கை கால் இழுத்துட்டு போற மாதிரி ஏதாட்டும் ஒண்ணு செய்யுங்க, அது மட்டும் போதும்.
ஏம்மா ஏமா புரியாம பேசுதே? அதெல்லாம் செய்ய முடியாதுமா.
சாமி நீங்க அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது சாமி, என் உயிரே உங்க கையில தான் இருக்கு. அவளுக்கு என்னை அடிச்சு கொல்ல பாக்காளுக, அவளுகிட்ட இருந்து என்னை எப்படியாவது காப்பாத்துங்க, இல்லைன்னா நான் செத்துருவேன்.
என்னம்மா சொல்லுதே? கொல்ல பாக்காளுகளா? அந்த அளவுக்கு மோசமாவா இருக்காங்க?
ஆமா சாமி, அதை விட மோசம். இன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி தாங்குறதே பெருசு போல. என்னை கொன்றுவாளுக, தயவு செஞ்சு என்னை காப்பாத்துங்க.
அப்படியாம்மா சொல்லுதே? உன்னைய பார்த்தாலே பாவமா தான் இருக்கு.
அதான் சாமி உங்களை தேடி வந்திருக்கேன், ஏதாட்டும் ஒண்ணு பார்த்து செய்யுங்க.
சரிம்மா உட்காரு. இந்த மாதிரி விஷயம்லாம் செய்யும் போது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுமா.
சரி சாமி, நான் என்ன செய்யணும்னு மட்டும் சொல்லுங்க, எல்லாத்தையும் கரெக்டா செய்வேன்.
நான் உன் கூட பப்பு அனுப்பி வைக்கமா, அவன் எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவான்.
பப்புவா? அது யாரு, நாய்க்குட்டியா?
நாய்க்குட்டி இல்லம்மா, குட்டி சாத்தான். உன் கூடவே இருக்கும், உனக்கு தேவையான வேலையெல்லாம் செஞ்சு தரும்.
அப்படியா, குட்டி சாத்தானா? சரி சாமி, என் கூட சீக்கிரம் அனுப்பி விடுங்க.
அதை அனுப்பி விடுறது பெருசு இல்லம்மா, அதுக்கு நேர நேரத்துக்கு நீ கொடுக்க வேண்டியதை கரெக்டாக கொடுத்துடணும். இல்லைன்னா உன்னையே தூக்கி போட்டு மிதிக்க ஆரம்பிச்சிடும்.
அதுக்கு என்ன கொடுக்கணும் சாமி? சோறா, காப்பியா, இட்லியா, தோசையா?
அதுக்கு கோழி கொடுக்கணுமா, முழு கோழியை கொடுக்கணும். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அது கேட்டுக்கிட்டே இருக்கும், நீ கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நீ சொல்ற வேலையெல்லாம் அது செய்யும்.
கோழி தானே, சரி கொடுத்துருதேன். எனக்கு வேலை முடிஞ்சா சரிதான்.
கரெக்டாக ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை கொடுக்கலன்னா உனக்கு தான் ஆபத்து, தெரிஞ்சுக்கோமா.
அதெல்லாம் கொடுத்துருவேன் சாமி, சீக்கிரம் கூப்பிடுங்க.
பப்பு இங்க வாடா.
இதா குட்டி சாத்தா, பார்க்க சின்ன குழந்தை மாதிரி இருக்கு.
குழந்தை இல்லம்மா, இதுக்கு 250 வயசு ஆகுது. இது ஒரு குட்டி சாத்தான்.
இது பாக்குறதுக்கு என் தங்கச்சி மாமா மாதிரில இருக்கு.
அப்பனா உன் தங்கச்சி மவனே சொல்லி கூட்டிக்கிட்டாலம்மா.
சரி சாமி, இது என்னெல்லாம் செய்யும் அத முதல்ல சொல்லுங்க.
நீ கரெக்டா கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோயேன், அது நீ என்ன சொன்னாலும் கேட்கும்.
என்ன வேலை சொன்னாலும் செய்யுமா சாமி?
எல்லாமே செய்யுமா. பக்கத்து வீட்டுக்காரி இப்போ சண்டை போடுதுன்னு வச்சுக்கோ, அவ காலை போய் உடச்சிட்டு வான்னு சொன்னா உடச்சிட்டு வந்துடும். அவ வீட்டில் ஏதாவது ஒரு பொருளை தூக்கிட்டு வர சொன்னா போய் தூக்கிட்டு வந்துடும். ஏதாவது செய்யணும்னு அதை செஞ்சிரும்.
ஆஹா, அற்புதமா இருக்கே. இவ்வளவு நாள் இது தெரியாமல போயிட்டேன். எனக்கு தேவையான ஒரு பொருள் இருக்கு.
மறுபடியும் சொல்லுதம்மா, இதை பயன்படுத்தும் போது ஜாக்கிரதையா இருக்கணும்.
சரி சாமி, நான் கூட்டிட்டு போறேன்.
சரிம்மா, 1.5 லட்சத்தை கொடுத்துட்டு கூட்டிட்டு போ.
என்னது 1.5 லட்சமா?
குட்டி சாத்தான சும்மாவாம்மா தர முடியும்?
சாமி, என்கிட்ட 1.5 லட்சம் இல்ல சாமி, வெறும் 10,000 தான் இருக்கு. அதையே வட்டிக்கு வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். நீங்க தான் ஏதாட்டும் ஒரு உதவி செய்யணும் சாமி. எனக்கு கண்டிப்பா இந்த குட்டி சாத்தான் வேணும். அதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணுங்களேன். ஒரு ஆடி தள்ளுபடி எதுவும் போட்டு தாங்களே.
ஆடி தள்ளுபடியா? என்னம்மா நீ? சரி போ, உன்னைய பார்த்தாலும் பாவமாக தான் இருக்கு. சரி 10,000 கொடுத்து கூட்டிட்டு போ. ஆனால் 10,000க்கு என்ன வேலை செய்யுமோ அந்த வேலை மட்டும்தான் செய்யும்.
அது எப்படி? இது குட்டி சாத்தான் தானே, இதுக்கு எப்படி 10,000 கொடுத்தேன் 1 லட்சம் கொடுத்தேன்னு தெரியும்?
அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரோக்ராம் பண்ணிடுவேம்மா. அதுக்கு எந்த மந்திரம் சொல்லணுமோ அதை மட்டும்தான் சொல்லி அனுப்புவேன்.
அது வேறயா? சரி சொல்லி அனுப்பி விடுங்க.
நீ கொஞ்ச நேரம் அந்த பக்கம் இருமா, நான் மந்திரம் போட்டுட்டு கூப்பிடுதேன். என்னம்மா பார்க்க போய் நில்லுமா. பப்பு நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, 10,000க்கு மட்டும்தான் வேலை செய்யணும், அதுக்கு மேலே செய்யக்கூடாது, சரியா?
சரி சரி, அதுக்கு மேல செய்ய மாட்டேன். சோறு சோறு சோறு.
இரு, அந்த பொம்பளை கூட்டு போறாள், அவ தருவா. ஏம்மா மந்திரம் போட்டாச்சு, இங்க வா.
சாமி வேலை முடிஞ்சிட்டா கூட்டிட்டு போலாமா?
ஆமாம்மா, 10,000 கொடுத்துட்டு கூட்டிட்டு போ.
இந்தாங்க சாமி 10,000. பப்பு கண்ணா போகுமா? கோழி வேணும், வயிறு ரொம்ப பசிக்கு. எப்ப பொறுப்பா, போற வழியில ஏதாவது கோழி இருந்தா தாரேன். கோழி கோழி கோழி, பசிக்கு பசிக்கு பசிக்கு. அடேங்கப்பா, இவன் என்ன இந்த வரத்துக்கு வாரான்? வீட்டுக்கு போறதுக்குள்ளேயே 10 கோழி முழுங்கிருவான் போல. சீக்கிரம் சோறு தாரியா, உன்னைய திங்கிட்டா.